ஓம் நமோ உச்சிஷ்ட நாகாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னா, நம்ம தலைவலி, தலை பாரம், தலைவலி இருந்துச்சுனால வந்து கண் விட முடியாது, கண் எரிச்சல், கண்ணில் தண்ணியாக வரும். சில பேருக்கு வந்து ஒரு சைடு தலைவலி இருக்கும். அது வந்து அது பின் இதில் பின்னாடி வந்து தலைவலி இருக்கும். இதே மாதிரி தலையில் வந்து தண்ணி கோத்து இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து டேப்லெட்ஸ் வந்து எவ்வளவு வந்து எடுத்துக்கிட்டாலும் வந்து அது சரியாகாது. அந்த டைமில் வந்து சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடி இன்றைக்கி வந்து டேப்லெட்ஸ் எடுத்திங்கன்னா நாளைக்கு மறுபடியும் அதே தலைவலி தான். டென்ஷன் ஆனாலும் தலைவலி, அந்த நரம்பில் வந்து பிளட் கட்டுறது. டென்ஷன் அதிகமாகச்சுன்னா வந்து உடனே வந்து பிளட்டு ஏறிடும், அதை அந்த நரம்புலெல்லாம் வந்து கட்டிடும். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன மருந்து தான், வீட்டில் நீங்கள் செஞ்சுக்கிற பொருள் தான். ஒரு 6 பொருள் தான், நோட் பண்ணிக்கோங்க. ஈஸியான மெத்தடு தான், ஆனால் நல்லா வேலை செய்யும், சரிங்களா? கோஷ்டம் ஒரு பலம், திருக்கடுகு ஒரு பலம், வெந்தயம் ஒரு பலம், பெருங்காயம் ஒரு பலம், சாம்பிராணி ஒரு பலம், கடுக்காய் அந்த தோலை வந்து எடுக்கணும், தோல் ஒரு பலம். அந்த உள்ளார இருக்க விதையை வந்து நீக்கிட்டு மேலே இருக்க அந்த தோல் வந்து எடுக்கணும், தோல் வந்து ஒரு பலம். இதெல்லாம் வந்து இந்த 6 பொருளும் வந்து எடுத்துக்கிட்டு தனித்தனியாக வந்து அதாவது இடிக்கணும். வந்து பொடி பண்ண வேண்டாம், இடிக்கணும். இடிச்சிட்டு ஒன்று ரெண்டாக வந்து நல்லா இடிச்சிட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கணும். போட்டு ஒரு பாட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை கிளாஸ் மாதிரி இருக்கணும், அந்த பவுல் மாதிரி ஏதோ ஒன்று கண்ணாடி பாட்டிலில் இந்த பொருளில் தான் வந்து வைக்கணும். வச்சுட்டு அந்த பொடி இப்போ முங்கி நல்லா முங்கணும். அதுக்கு மேலே 4 விரல் அளவுக்கு வந்து நீங்கள் அந்த எலுமிச்சை பழ சாறு அந்த அளவுக்கு வந்து இப்போது பொருள் நீங்கள் போடுறீங்கன்னா அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே நல்லா நினையணும். அதுக்கு மேலே வந்து 4 விரல் அகலத்துக்கு வந்து இருக்கணும் அந்த சாறு, சரியா? அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஊற்றிட்டு வெயிலில் வைக்கிறீங்க. வைக்கவும் என்ன ஆகும்னா அதெல்லாம் வந்து அந்த சாறெல்லாம் வந்து அந்த பொடி வந்து நல்லா குடிக்கணும். குடித்து நல்லா காயணும். அந்த பொடி வந்து வந்து டெய்லி வச்சு வச்சு எடுக்கணும். நல்லா காஞ்சி நல்லா பார்த்தீங்கன்னா கையில் தொட்டாலே வந்து பொடியாகணும். அந்த அளவுக்கு நல்லாவே வந்து காயணும். ஈர பசம்ன்றது இருக்கக்கூடாது. அந்த எலுமிச்சை பழ சாறு வந்து அந்த பொருளெல்லாம் வந்து குடிச்சிடும். அப்போது நல்லா குடித்து ஆறின அதை நல்லா காஞ்ச அப்புறமா அதை எடுத்து நல்லா வந்து மாவாக வந்து அரைச்சிக்கணும். அதாவது மிக்சிலெல்லாம் போடக்கூடாது. இந்த கழுவத்தில் போட்டு நல்லா அரைச்சி ஜலிச்சு எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதை தேனில் ஊற்றி ஒரு கடுகளவுக்கு வந்து இது வந்து காலையிலையும் சாயங்காலமும் வந்து தேன் வச்சு குழப்பி வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரெண்டு நேரமும் இந்த பாதிப்புங்கெல்லாம் வந்து தீரும். தலைவலி, தலைநோய், தலையில் நீர் கட்டு, கண் பாதிப்பு, காது வலி, கபம் வந்து அது அந்த கபமெல்லாம் வந்து எல்லாம் இறக்கி கொடுக்கும் அந்த கபம் நோய் அது ஒன்று. இதில் வந்து பக்கவாதம் அதுவும் வந்து சரியாகும். முடக்கு வாதம் அதுவும் சரியாகும். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலெல்லாம் வந்து போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. இதில் எப்படின்னா வயசுங்க வந்து வித்தியாசங்கள் இருக்குது. இது எல்லோரும் வந்து எடுக்க வேண்டியது அளவு தான். ஆனால் இதில் நீங்கள் அதிகமாக எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. கம்மியாக எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அளவுக்கு மட்டும் வந்து சொல்லியிருக்கு. இது வந்து எல்லா அந்த தலை பிரச்சனைக்கு மெயினாக வந்து இது ரொம்ப நல்லா வேலை செய்யுது. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்தாலும் அது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க, பொருளை வாங்கிட்டு வரீங்க, இடிக்கிறீங்க, இடித்து எலுமிச்சை பழம் சாறு விட்டு வந்து நல்லா ஊற விட்டு காய வச்சு எடுத்து அதை பொடி பண்ணி ஆக்கி வச்சுக்கிட்டீங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு தேனை விட்டு குழப்பி சாப்பிட போவீங்க. காலையிலையும் சாயங்காலமும் இது ரெண்டும் வேறு நான் ரெண்டு டைமும் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கே அது வந்து ரிசல்ட் தெரியும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இப்போ சாப்பிட்ட அப்புறமா எப்படி இருக்கும்ன்றது நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? இது வந்து நல்லா ஒரு எளிமையான மெத்தடு தான். இதை நாங்கள் பார்த்துருக்கோம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகிருக்கு. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இது தலைவலி ப்ராப்ளமில் தான் வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க. கொஞ்சம் டென்ஷன் ஆனால் போதும், உடனே தலைவலி ஆகிடும். சும்மா கொஞ்சம் யோசனை பண்ணால் போதும், உடனே தலைவலி. இந்த மாதிரி அது வந்து போக போக பின்னாடி வந்து உங்களுக்கு தான் வந்து அதிகமான பிரச்சனை வரும். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஸ்கேன் எடுக்கணும், அது அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லி என்னென்னமோ வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த அந்த வலிக்கு தகுந்த மாதிரி ஆனால் அந்த விஷயங்கள் வந்து சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு உள்ளரே வந்து பயமாக தான் இருக்கும். இப்படி சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதோன்ட்டு. நீங்கள் அப்படியெல்லாம் வந்து பயப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து அப்பப்போ வர மாதிரி இருக்கா எடுத்துக்கோங்க, ஒன்று அது சுத்தமாக வராமல் இருக்கும். இது தீர்வு. இது அது ஒரு இப்போதைக்கு ஒரு தற்செயத்த தீர்வு கிடையாது, இது நிரந்தரமான தீர்வு. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா மாத்திரை மருந்துங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தேவை இருக்காது, சரிங்களா? இது வந்து நீங்கள் ஆரம்பமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ரொம்ப நாளாக வந்து இருக்குன்னாலும் சரி, இதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. இது நாங்கள் செய்யணும், கடையில் வாங்கணும், அது அப்படி இருக்கும், கெமிக்கல் கலந்துருக்கும், இதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்களே இந்த நாட்டு மருந்து கடைக்கு போகிறீங்க, இந்த பொருள் வாங்குனீங்க, உங்கள் கையால் நீங்களே செய்கிறீங்க. அப்போ இதில் என்ன மாதிரியான டவுட் உங்களுக்கு இருக்காது இல்லையா? சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜாக வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பலாம். இது வந்து நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நேரடியாக வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு நாளான்னைக்கு 24, 25க்கு வந்து நேரடி வகுப்பு போய்கிட்டு இருக்குது. எல்லாம் கலந்துக்கிறாங்க. நீங்களும் கலந்துக்கிற மாதிரி விருப்பம் இருந்தவங்க ஃபோன் பண்ணி வரலாம், சரிங்களா? அது உங்களோட விருப்பம்தான். ஜாதகமோ மாந்திரீகங்களோ எது கற்றுக்கிறா இருந்தாலும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொடுக்கறத வந்து பயன்படுத்துங்க.